பொன்னமராவதி பகுதிகளில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் தீவிர தேர்தல் பிரச்சாரம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய பகுதிகளில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வேந்தன்பட்டி நெய் நந்தீஸ்வரர் ஆலயத்தில் சாமி தரிசனம் மேற்கொண்டு பிரச்சாரத்தை தொடங்கினார். அவருக்கு பொன்னமராவதி, வார்பட்டு, வேந்தன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பெண்கள் ஆரத்தி தட்டு எடுத்து வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். உடன் அதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பி கே வைரமுத்து, முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ராதாகிருஷ்ணன், பொன்னமராவதி ஒன்றிய செயலாளர்கள் காசி கண்ணப்பன், சரவணன், முருகேசன், நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் உடன் இருந்து வாக்குகள் சேகரித்தனர்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் ஒன்றிய கவுன்சிலர் சார்பிலும் அனைவரையும் வருக வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இப்ப உங்கள் வீட்டு பிள்ளை நமது கிராமத்திற்கு இரட்டை இலட்சத்தில் வாக்கு கேட்டு நமது வார்பட்டு கிராமம் என்று சொன்னால் ஆத்தா சூழ.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிராம பெண்களுக்கு பல திட்டங்களை கொடுத்தார். ஒரு பெண் நமது குடும்பத்தில் எப்படி திருமணம் செய்து கொடுப்போமோ அப்போது அவர்களுக்கெல்லாம் சீர்வரிசை கொடுப்பது உண்டு. அந்த சீர்வரிசையை போல தமிழகத்தில் இருக்க மக்கள் அனைவரையுமே தன் குடும்பமாக நினைத்து ஆடு இருந்து மாடு இருந்து கோழியிலிருந்து நமக்கு அனைத்து திட்டத்தையும் கொடுத்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இதை நீங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே இந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நம்ம நம்மளிடம் ஒரு இன்னும் இருபது ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பார். ஆனால் இந்த துரோக கூட்டத்தினால்தான் அவர்கள் இன்று நம்மளை விட்டு தெய்வமாக தெய்வமாக மாறிவிட்டார்கள். இதை மறுக்க முடியுமா? உள்துறை மந்திரி, அப்போது உள்துறை மந்திரியாக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் தான் கண்ணசைவில் தான் இந்த வழக்கெல்லாம் புனையப்பட்டது என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் நான் உங்களை ஞாபகப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். ஆகவேதான் அந்த சூழ்நிலையில் தான் புரட்சி அம்மா மனவேதனையில் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள். இல்லை என்றால் ஒரு இருபது ஒரு ஆண்டு காலமாக நமக்கெல்லாம் தாயாகவும் ஒரு குடும்ப தலைவியாகவும் கண்டிப்பாக நம்மளை வழிநடத்தி சென்றிருப்பார் இந்த தமிழகத்தை. அப்படிப்பட்ட நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொய் வழக்கை புனையப்பட்ட போது அதர் அதர் அவர் அதற்கு கண்ணசைவு அசை அசைத்தவர் தான் இந்த ப சிதம்பரம் அவர்கள். அவருடைய மகன் தான் இந்த பகுதியின் வேட்பாளர். அவர் வாக்கு கேட்க வரும்போது மட்டும் அவரை பார்க்க முடியும். இல்லை என்றால் அவரை ஒரு நொடி கூட பார்க்க முடியாது. அவரை பார்க்க வேண்டும், அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டும். இதுதான் உண்மை. அவரை பார்க்க வாக்காளர் தேர்தல் தேர்தல் களத்தில் மட்டும்தான் அவர் உங்களை சந்திப்பார். அதற்கு பிறகு நீங்கள் போய் சந்தித்தாலும் அவரை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் டெல்லியில் இருப்பார், இல்லை என்றால் வெளிநாடுகளில் இருப்பார். ஆகவே விவசாய குடும்பத்தை சேர்ந்த எனக்கு இந்த சிவகங்கை நாடாளுமன்றத்தை அனைத்து இந்த அண்ணா திராவிட வேட்பாளராக இங்கே நான் களம் காண்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒரு விவசாய குடிமக்கள் குடிமக்களுக்கு குடிமகனாக எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். பல முறை வாய்ப்பு தந்த கார்த்திக் சிதம்பரமும் ப சிதம்பரமும் இந்த